தமிழ் தாய் வாழ்த்துக்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு பஸ்லையும் திருக்குறளையும் திருவள்ளுவருடைய புகைப்படம் இடம்பெற வேண்டும் என்று சொன்னவர் கலைஞர் அவர்கள் இது மட்டுமல்ல வள்ளுவர் கோட்டத்தை எழுப்பியது எங்களுடைய முத்தமிழர் கலைஞரவர்கள் தமிழ் வளர்ச்சிக்கு தனி துறையை கொண்டு வந்தவர் எங்களுடைய அவர்கள் அதுக்கென்று தனியாக அலுவலகத்தை தந்தது தலைவர் அவர்கள் ஜியோ அரசாணை தமிழிலே வர வேண்டும் என்று சொன்னவர் நம்முடைய அவர்கள் நூற்றி முப்பத்தி மூணு அடியில் வள்ளுவருக்கு சிலையை அமைத்து தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் பத்தாம் வகுப்பு வரைக்கும் கட்டாய தமிழ் பாடு இருக்க வேண்டும் என்று சொன்னவர் நமது கலைஞர் அவர்கள் பத்தாம் வகுப்புல மாவட்ட அளவுல அதிகப்படியான மதிப்பெண் யார் எடுக்கிறார்கள் அவர்களுக்கு மடிக்கணினியை வழங்க வேண்டும் என்று இது வரைக்கும் இரண்டாயிரத்தி ஐந்து மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினை வழங்கிய நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் செம்மொழி என்கின்ற அந்தஸ்தை நம்முடைய தமிழ்மொழிக்கு பெற்றுத் தந்தவர் நம்முடைய கலைஞரவர்கள் கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய மாநாடை நடத்தி காட்டியவர் நம்முடைய முத்தமிஞர் கலைஞரவர்கள் மொழி தியாகிகளோட பிள்ளைங்களுக்கு கோட்டாள கல்லூரியில் இடம் தர வேண்டும் என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் அவர்கள் அதே போன்று தமிழ் அறிஞர்களான ஒரு ஓய்வூதியமாக மூவாயிரம் ரூபாய் வழங்கியது கலைஞரவர்கள் அவர்கள் இறந்து விட்டா உங்களுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கியது கலைஞரவர்கள் பேரவைத் தலைவர்களே ஒன்னே ஒன்று சொல்றேன் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ரெண்டு பெருமொழிகள் இருக்கின்றது ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மற்ற மொழிகள்லாம் நம்முடைய தமிழ் இந்தியாவில் இருக்கின்றது எட்டாவது அட்டவில இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே தங்களுடைய தாய்மொழியை பாதுகாப்பதற்கும் வளர்ச்சிக்கும் என்னுடைய கலைஞர் போல செய்தவர் யாராவது உண்டா என்று தேடி பாருங்கள் கலைஞருடைய உயரம் தெரியும் மாண்பு எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் சொன்னார்கள் ஒரு தலைமை செயலாளர் வந்து ஒரு கடிதம் எழுதினார் அந்த கடிதம் வந்து தெளிவாக இல்லையா அது ஒரு விவாத பொருளாக இருக்கின்றதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்களா பண்ணலையா என்று அவர் கேட்கிறார் எங்களை பொறுத்தவரைக்கும் முத்தமிழர் கலைஞருடைய வழியில் எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழியில் நடைபோடுகிறவர்கள் நாங்கள் எங்களுடைய தலைமை சிலர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அதில் சொல்லியிருக்கிறார் பேஸ்ட் ஆன் த ரெக்கமெண்டேஷன் ஆஃப் த கமிட்டி எஸ் ஆன் த ஸ்டேட் லெவல் வி வில் கான்ஸ்டிட் கான்ஸ்டியூட் கமிட்டி ஹெட்டட் பை த பிரின்சிபல் செக்ரட்டரி ஆஃப் த ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பேஸ்ட் ஆன் த கமிட்டிஸ் ரெக்கமெண்டேஷன் வி வில் டிசைட் கமிட்டி ஒத்துக்கல எங்களுக்கு முதலமைச்சர் நீ கொடுக்க கோடி தமிழ் சமுதாயத்தை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்லுகின்ற அந்த பாவத்துக்கு நான் நாளாவேன் பத்தாயிரம் கோடி எனக்கு தேவையில்லை முதலமைச்சர் அதனால எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம் ஆனால் இங்க ஒரு மாநில கட்சியை சார்ந்தவங்க சமக்கல்வி சமக்கல்வின்னு கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க அங்கங்க சமச்சீரை கொண்டு வந்து அனைவருக்கும் சமமாக அந்த சமச்சீரைய கொண்டு போனதே கலைஞருடைய மண் இந்த மண் சமக்கல்வி சமக்கல்வின்னு எங்களுடைய பிள்ளைகளோடு மேலே இருக்க அக்கறைன்னு சொல்றது எப்படி இருக்குது கலைஞர் சொல்ற மாதிரி தான் பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோளங்கிற அளவுக்கு கொண்டிருக்கின்றார்கள் அந்த தேசிய கட்சியை சார்ந்திருக்கின்றவர்கள் வன்மையாக கண்டிக்கின்ற அதே நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற அறிவிப்பு என்பது உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாக இருக்கும் என்கின்ற எதிர்பார்ப்பு எனக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் இருக்குது என்பதை தெரிவித்து நன்றி வணக்கம் அவசர பொது வாய்ந்த நிகழ்வு குறித்த கவர ஏற்பு மாண்பு உறுப்பினர் திரு ஜே ஜே பிரின்ஸ் அவர்கள்